தங்கையின் கணவனை கொன்ற ராவணன் சூழ்ச்சியால் அண்ணனை பழிவாங்கிய சூர்ப்பனகை. உலகில் முதல் விமானியே ராவணன்தான் என்று இலங்கையில் பெருமையாக பேசினாலும் ராவணன் வீழ்ச்சிக்கும் மரணத்திற்கும் காரணம் சூர்ப்பனகைதான். ராவணவதம் நிகழ்வதற்கு காரணம் சூர்ப்பனகையா? அது எப்படி உயிருக்குயிரான அண்ணனின் மரணத்திற்கு சூர்ப்பனகை காரணமாக இருக்க முடியும் என்று பலரும் யோசிக்கலாம். தனது தங்கையின் கணவர் என்றும் பாராமல் சொந்த மைத்துனனையே சூழ்ச்சி செய்து கொன்றான் ராவணன். அவனை பழி வாங்கவே திட்டம் போட்டு கொன்றாள் சூர்ப்பனகை என்கின்றனர். ராவணன் உடன் பிறந்தவர்கள் இரண்டு தம்பிகள், கும்பகர்ணன், விபீஷ்ணன். ஒரே ஒரு ஆசை தங்கை சூர்ப்பனகை. ராவணன் தன் பிரியமான தங்கையை சூர்ப்பனகையை காலகேயன் என்ற பலம் வாய்ந்த அரக்கர்கள் கூட்டத்தில் ஒருவனான விதூஷணன் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்தான். அவனும் தனது கணவருடன் காதல் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தாள். சிவனிடம் பெற்ற வரம் ஒரு பக்கம், உலகை ஆள வேண்டும் என்ற வெறி மறுபக்கம் ராவணனை பிடித்து ஆட்டியது. ராவணன் தன் தவ வலிமையை அதன் பெருமையை மூவுலகிற்கும் காட்ட விரும்பினான். மூவுலகிலும் திக்விஜயம் செய்தான். திக்விஜயம் செய்த ராவணன் மேலுலக தேவர்களையும் கந்தர்வர்களையும் வென்றான். இறுதியாக அரக்கர்களின் பலம் வாய்ந்த காலகேயர்கள் என்பவர்களை எதிர்க்க துணிந்தான். ராவணனின் சூழ்ச்சி. காலகேயர்கள் என்பவர்கள் அரக்கர்களின் ஒரு சிறப்பு பிரிவினர். அவர்கள் பொன்னை போன்ற தங்கமயமான நிறத்தை உடையவர்கள். அந்த காலகேயர்களும் ராவணனைப் போலவே பிரம்மாவை நோக்கி தவம் புரிந்து அளவற்ற வரங்களை பெற்றவர்கள். அவர்களும் மனிதர்களைத் தவிர வேறு யாராலும் தங்களை வெல்லவோ அழிக்கவோ முடியாத அளவு வரம் பெற்றவர்கள். அரக்கனான ராவணனால் அவர்களை ஜெயிக்க இயலாது. ராவணனுக்கும் இது தெரியும். ஆனால் வீண் கர்வத்திற்காக காலகேயர்களை எதிர்த்தான். ராவணன் காலகேயர்களை எதிர்க்க பல முக்கிய வீர தீர காலகேயர்கள் இல்லாத சமயமாக பார்த்து வீரமாக சென்றான். முக்கிய காலகேயர்கள் சார்பாக சூர்ப்பனகையின் கணவர் வித்யுஜகன் ராவணனை எதிர்த்தான். தங்கையின் கணவரை எதிர்த்து போரை நிறுத்திவிட்டு திரும்பிச் செல்லாமல் வீணான அகம்பாவத்தினால் ராவணன் அவனுடன் போர் புரிந்தான். வெற்றி பெற முடியாமல் ஒரு சூழ்ச்சி செய்து இரக்கமின்றி தங்கையின் கணவனை வீழ்த்தினான். கணவனின் மரணச் செய்தி அறிந்து ஓடோடி வந்து சூர்ப்பனகை கதறி அழுதாள். ராவணனோ சொந்த தங்கையின் கணவன் என்றும் கவலையின்றி வெற்றி களைப்பில் ராவணன் தன் பயணத்தை தொடர்ந்து இலங்கைக்கு சென்று விட்டான்.
சூர்ப்பனகை தன் கணவன் சடலத்திற்கு முன் சபதமேற்றாள். உன்னை சூழ்ச்சி செய்து கொன்றது போல் சூழ்ச்சி செய்து கொடியவனான என் அண்ணன் ராவணனை அழிப்பேன் என்று வீர சபதமேற்றாள் சூர்ப்பனகை. ஒரு மானிடரால் மட்டும்தான் ராவணனை கொல்ல முடியும் என உணர்ந்தாள் சூர்ப்பனகை. கணவனை கொன்ற பின்னர் இலங்கைக்கு தங்கையை அழைத்து வந்தான் ராவணன். சூர்ப்பனகைக்கு நல்லது செய்வது போல நாடகமாடினான் ராவணன். கரதூசணர்கள் என்னும் அரக்கர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பஞ்சவடி பகுதிக்கு சூர்ப்பனகையை அனுப்பி வைத்தான் ராவணன். அதை ஏற்றது போல் நடித்து கொண்டு ராவணனை அழிக்க தக்க காலத்திற்காகவும் காத்திருந்தாள். அங்கேதான் ராம லட்சுமணர்களை பார்த்து தனது நாடகத்தை தொடங்கினாள் சூர்ப்பனகை. ராமனை திருமணம் செய்ய விரும்புவதாக பிடிவாதம் பிடித்து லட்சுமணரால் மூக்கறுப்பட்டாள் சூர்ப்பனகை. ராவணனுக்கு ஒரு சாபம் உள்ளது. தன் சகோதரனான குபேரனின் மருமகளான ரம்பையை மானபங்கம் படுத்தியதற்காக விருப்பமில்லாத பெண்ணை நீ இனி தொட்டால் தலை வெடித்து சாவாய் என ரம்பை சாபம் கொடுத்தாள். அதன்படி சீதையை தொட்டால் ராவணன் கெட்டான் என சூழ்ச்சி செய்தாள் சூர்ப்பனகை. சீதையின் அழகை புகழ்ந்தாள். சூர்ப்பனகை விரித்த வலையில் மாட்டிய ராவணன் சீதையை சிறைப்பிடித்தான். ஆனால் தனக்குள்ள சாபத்தை எண்ணி அஞ்சியே சீதையை தொடவில்லை. சூர்ப்பனகை எண்ணியபடியே ராமனால் ராவணன் வதம் செய்யப்பட்டான். ராமாயணத்தை படிக்கும் பலருக்கும் சூர்ப்பனகையின் ஒரு முகம்தான் தெரியும். அரக்கி, ராவணன் சகோதரி, ராமாயண போருக்கு காரணமானவள் என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் தன் கணவன் மீது கொண்ட காதல் பதிபக்தி அவளை அவ்வாறு செய்ய வைத்தது.